ஹலோ எவ்ரிவன், வெளிப்படுத்தல் 22:16 ஆண்டவராகிய இயேசு சொல்லியிருக்கிறாரு, நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிறிஸ்து பிறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே பிலேயாம் தீர்க்கதரிசி சொல்லியிருப்பார், ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலே உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இயேசுவை குறித்து அவருடைய வருகை, அவர் இந்த உலகத்திலே பாலனாக பிறப்பார் அப்படின்றத பிலேயாம் தீர்க்கதரிசி கிறிஸ்து பிறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாலே தீர்க்க தரிசனம் சொல்லியிருப்பார். இயேசு பிறந்த நற்செய்தியை மேய்ப்பர்களுக்கு அறிவித்த அதே நேரத்திலே வானத்திலே ஒரு வால் நட்சத்திரம் தோன்றியது. அந்த நட்சத்திரம் மகாபிரபு பிறந்திருக்கிறார் என்பதை இந்த உலகுக்கு அறிவித்தது. அந்த நட்சத்திரத்தை பார்த்து தான் கிழக்கத்திய வானசாஸ்திரிகள் இயேசு பாலனை வந்து பணிந்து கொண்டார்கள். அந்த நட்சத்திரம் அவர்களை குழந்தை பிறந்த இடம் வரைக்கும் அவர்களை வழிநடத்தி கொண்டு வந்தது. இயேசு பிறப்பதற்கு முன்பாக 400 ஆண்டுகள் இருண்ட காலமாக இருந்தது. அந்த காலங்களிலே கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களுக்கு கடவுளுடைய வழி நடத்துதலும் ஆலோசனையும் இல்லாத ஒரு காலமாக இருந்தது. மக்கள் வந்து மேசியா எப்போது வருவாரோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருந்த காலம் அது. அந்த நம்பிக்கையற்ற அந்த மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும்படியாக இயேசு இந்த உலகத்திலே வந்தார். நம்பிக்கை நட்சத்திரமாக இயேசு இந்த உலகத்திலே வந்தார். அவர் இருளில் இருக்கிறவர்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக பிதாவை வெளிப்படுத்தி காண்பிக்கிறவராக அவர் வந்தபடியாலே அவரை நட்சத்திரம் என்று குறிப்பிடுகிறார். மத்தேயு 4:15 இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசைகளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படியாக இயேசு இந்த உலகத்திலே வந்து பிறந்தார். தினமும் அதிகாலை 3 மணிக்கு இந்த விடிவெள்ளி நட்சத்திரம் உதிக்கும். இது வந்து நள்ளிரவு முடிந்து விடிய போகிறது என்பதை மக்களுக்கு காண்பிக்கும் ஒரு நட்சத்திரமாக தான் இந்த விடிவெள்ளி நட்சத்திரம் காணப்படுகிறது. அதே போல தான் உங்களுடைய வாழ்க்கையின் இருண்ட காலங்கள் முடிந்து வெளிச்சமான காலம் விடியல் துவங்குகிறது என்பதை குறிக்கும்படியாக என்பதை உங்களுடைய வாழ்க்கையிலே காட்டும்படியாக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். அவர் உங்களுடைய பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவனாக, அவர் உங்களுடைய வியாதியிலிருந்து உங்களுடைய எல்லா விதமான இருளிலிருந்தும் வெளிச்சத்தையும் விடியலை கொடுக்கிற கடவுளாக இயேசு கிறிஸ்து விடிவெள்ளி நட்சத்திரமாக இந்த உலகத்திலே வந்து பிறந்தது போலவே நம்முடைய வாழ்க்கையிலையும் இருக்கிற எல்லா இருளான இருண்ட பக்கங்களும் மாறி புதிய விடியல் துவங்குகிறது என்பதை குறிக்கும்படியான காலங்கள் தான் இந்த காலம். அதை தான் இந்த நட்சத்திரம் குறிப்பிடுகிறது. விடிவெள்ளி நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே வரும்போது எல்லா பாவ சாபக்கட்டுகளிலிருந்தும் எல்லா இருளான ஆதிக்கங்களிலிருந்தும் நம்ம விடுபடுகிறோம். புதிய வெளிச்சத்தை நம்ம கண்டடைகிறோம். இந்த இயேசுவை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது புதிய விடியல் உங்களுடைய வாழ்க்கையிலே துவங்குகிறது, எல்லா இருளும் மறைந்து போகிறது அப்படின்றத குறிக்கிறதற்காக தான் இயேசு இந்த உலகத்திலே வந்து பிறந்தார்.